ரோமர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார். விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார். அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தயவு கிடைக்கும், நிலைத்திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய் என்று வசனம் சொல்லுகிறது. தேவன் அன்பாகவே இருக்கிறார், அதே சமயம் அவர் பட்சிக்கிற அக்கினியாயும் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டுமே சரிதான். திருவசனங்களுக்குள் எந்த முரண்பாடும் கிடையாது. ஒருவரையும் நரகத்திற்கு அனுப்ப முடியாத அளவு கடவுள் அன்புள்ளவர் என்று நாம் நினைக்கும் அதே நேரத்தில் ஒரு பாவியையும் மோட்சத்திற்கு அனுமதிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் பரிசுத்தராயும் இருக்கிறார். மனம் நொறுங்கி மனம் திரும்பும் பாவியிடம் தேவ அன்பை பற்றி பேச வேண்டும். வணங்கா கழுத்துள்ளவர்களிடம் தேவ கோபத்தை அழுத்தி பேச வேண்டும். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் மீட்படைவான், விசுவாசியாதவனோ தண்டனைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என இயேசு கூறியிருக்கிறார். முதல் முறையாக இயேசு இவ்வுலகில் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் அன்புள்ளவராக வந்தார். அடுத்து வரும்போதோ இவ்வுலகை நியாயந்தீர்க்கும் நியாயாதிபதியாக வருவார். அவர் அன்புள்ளவராக இருந்தாலும் நீதியை நிலைநிறுத்தாமல் அவரால் இருக்க முடியாது. அன்புக்கு இலக்கணமாக சொல்லப்படும் தாய் கண்டிப்பதில்லையா? கருணையுள்ள மேய்ப்பராக தேற்றும் கோலோடு இயேசுவை சித்தரிக்கும் படங்கள் இங்கு ஏராளம். ஆனால் தேவ ஆலயத்தில் சவுக்கினால் வியாபாரிகளை விரட்டும் காட்சி படங்கள் மிகவும் அபூர்வம். ஆகவேதான் சபைகளிலும் ஊழியங்களிலும் தாறுமாறான செயல்கள் இன்று காணப்படுகின்றன. தேவனது கோபமும் பரிசுத்தமும் அவரது அன்பை போலவே வலியுறுத்தப்படாவிட்டால் மக்களிடம் தேவ பயம் குறைந்துவிடும். தேவ அன்பை மட்டுமே பேசும் ஊழியன் போலி மார்க்கத்தினரையும், தேவ கோபத்தை மட்டுமே பேசும் ஊழியன் பரவசமற்ற கிறிஸ்தவனையும் பிறப்பிப்பான். தேவா, எங்களது தவறுகளுக்கு நீர் உடனே தண்டனை அளிக்காமல் பொறுமையாயிருப்பதை நாங்கள் சரியாய் புரிந்து கொண்டு மேலும் தவறு புரியாமல் இருக்க எங்களுக்கு இறங்கியருளும் என பிரார்த்திப்போம்.